ஒரு வழியாக வெற்றிகரமாக பிக் பாஸ் கேம் என்ன அப்படின்றத புரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஆடினா தான் மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியும், இப்படி பண்ணால் தான் சுவாரஸ்யமாக இருக்கும்ன்ட்டு பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீமும் புரிஞ்சுக்கிறாங்க. மிக மிக முக்கியமாக கண்டஸ்டண்ட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. நாமினேஷன்லேயே அதற்கான அறிகுறி வந்துருச்சு. இந்த வாட்டி வந்து வெறும் அந்த பெட்டி எடுக்கிற டாஸ்க் தான் பெருசாக இருக்கும், பட் ரொம்ப மொக்கையாக போகும் அப்படின்னு நினச்ச போது நாமினேஷன்லேயே அவங்கவுங்க இன்ட்ரெஸ்டிங்காக ஆட தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு காமிச்சது நம்மளுக்கும் ஒரு பூஸ்டாக இருந்தது. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் 8க்கான Review. எப்போவுமே வந்து நம்ம பார்க்கும்போது பிக் பாஸ் வந்து ஏன் மொக்கையாக போகுது அப்படின்னு நினச்சோம்னா அது கண்டஸ்டன்ட் தான் ரொம்ப சொதப்புறாங்க அப்படின்றது தெரியும். ஒரு க்ரியேட்டிவிட்டியோட பண்ணணும், தங்களோட பாயிண்ட்ஸை கரெக்டாக வைக்கணும், தங்களை கேமராவில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ற எந்தவித ஐடியாவும் இல்லாமல் ஏனோ தானோ அப்படின்னு அவங்க ஆடும்போது இந்த சீசனில் குறிப்பாக பிக் பாஸ் கண்டென்ட் கிரியேஷன் டீமும் நீங்கள் இப்படி தான் ஆடுவீங்கன்னா நாங்கள் எதுவுமே பண்ண போகிறதில்ல அப்படின்ற அளவுக்கு அவங்க சொதப்பலாக விடுவாங்க. பட் இவங்களுக்கு இத்தனை நாள் 80 நாள் கழித்து இவங்களுக்கு அந்த அறிவு வந்திருக்கு அப்படின்றதான் புரியுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு நடந்துச்சு. ஜெஃப்ரியை தவிர எல்லாருமே நாமினேட் ஆகிட்டாங்க. ஜெஃப்ரி மட்டும் ஏன் தப்பிச்சான்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவன் கையில் இருந்தாலும் தப்பிச்சான். அந்த அளவுக்கு கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே போகாமல் வெளியில் நின்ன மாதிரியே ஆன் the face nominate பண்ணலாம் அப்படின்னு உடனே ஒவ்வொருத்தரும் ஓட்டை வந்து அப்படியே எண்ண ஆரம்பித்து இவங்களுக்கு கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு கம்மியாக இருக்குது, இவங்களையும் நாமினேஷனில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு அது வைத்தறிச்சல்னு சொல்லலாம், இல்லை கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் பர்ஃபெக்டாக வந்து அந்த நாமினேஷனுக்குள்ளே வந்து இறங்குனாங்க. இந்த வாரமும் பிக் பாஸ் ஓப்பன் நாமினேஷன் சொன்ன உடனே அதற்கான கேல்குலேஷன்ஸ் உடனே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் பார்க்குறோம். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட், நீங்கள்லாம் Promo பார்த்துருப்பீங்க. முத்துக்குமரன், jacqueline, manjari, ரயான் இவங்கெல்லாம் நிறைய கருத்துக்களை வைக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. எல்லாமே எதை சுற்றி அமையுதுன்னா நீங்கள் நாமினேஷன் ப்ராசஸை வந்து ஒரு டாக்டிக்கலாக விளையாடலை அப்படின்றத முத்துக்குமரன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பிரச்சனை என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் soundarya வுக்கு ஒரு ஓட்டை போட்டாச்சு. பட் யாராவது இன்னொருத்தர் ஓட்டு போட்டால் தான், மினிமம் 2 ஓட்டு இருந்தால் தான் நாமினேஷனுக்குள்ளேயே இறங்க முடியும். பட் soundarya வுக்கு ஒரு ஓட்டோட நிற்கிதே அப்படின்றது முத்துக்குமரனோட கவலையாக இருக்குது. காரணம், எல்லாருமே நாமினேஷனுக்கு வந்தால் தான் நம்மளுக்கும் ரூட்டு கிளியர் ஆகும். அண்டு நாமினேஷனில் இருக்கிறவங்க வந்து யார் ரொம்ப வீக்கு அப்படின்றதையும் மக்கள் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது முத்துக்குமரனோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அது ஓப்பன் நாமினேஷன் அப்படின்றதால தைரியமாக நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களுக்கு 4 ஓட்டு வரைக்கும் போயிடுது. அப்போ தான் முத்துக்குமரன் இன்டர்ஃபியர் ஆகிறான். தீபக் அவர்களுக்கு 2 ஓட்டு எப்போ வந்துச்சோ அப்போயே அவர் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்க போகிறாருன்னு அர்த்தம். தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் நீங்கள் போய் தீபக்குக்கே ஓட்டு போட்டிங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் வேஸ்ட்டாக தான் போக போகுது. இனிமேல் தீபக் அவருக்கு எத்தனை ஓட்டு விழுந்தாலும் அவர் எப்படி நாமினேஷனில் வரப்போகிறது உறுதி தான். அதுக்கு பதிலாக soundarya வுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா ஒரு ஓட்டு நான் ஆல்ரெடி போட்டேன், இன்னொரு ஓட்டை வந்து நீங்கள் soundarya கொடுத்தா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை முத்துக்குமரன் முன்வைக்கிறாரு. இது சரியா தவறா அப்படின்றத வீடியோவோட செகண்ட் ஹாஃபில் வந்து சொல்கிறோம். இதற்கான எதிர்வினையாக manjari அவர்களும் ரயன் அவர்களும் குதித்து வந்துட்டாங்க. manjari வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து யார் இந்த நாமினேஷனுக்கு போகணுன்னு நினைக்கிறோமோ எங்கள் மனசில் இருக்கிறவங்கள தான் நான் வந்து பண்ண முடியும். அதை தவிர்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்காகலாம் எங்களால் கேம் ஆட முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து manjari வச்சாங்க. manjari அவர்கள் சொன்னது வந்து ஒரு பர்ஃபெக்டான பாயிண்ட்டாக இருக்கலாம். பட் முத்துக்குமரனை வந்து எப்படி ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா முத்துக்குமரன் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே அதிகமாக ரூல்ஸ் பேசி ரூல்ஸ் ராமானுஜமாக தான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருப்பார். பட் இதில் முத்துக்குமரனுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஓப்பன் நாமினேஷன் நடந்தபோது ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்ட்ராட்டஜியாக ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு 2 ஓட்டு விழுந்துருச்சா, சரி இவங்களுக்கு போட வேணாம் இன்னொருத்தவங்களுக்கு போடலாம் அப்படின்னு தான் எல்லாருமே அந்த ஓப்பன் நாமினேஷன் வந்து மாட்டினாங்க. இந்த வாட்டியும் அதே ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்களேன், இது ஒன்றும் வீட்டுக்கு புதுசான ஒரு விஷயத்தை நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்றதான் முத்துக்குமரனுடைய ஸ்டாண்டாக இருக்குது. லைவ் பார்த்தவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், எல்லாருமே வந்து முத்துக்குமரன் ஏதோ ஒரு தப்பான விஷயத்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறாரு அப்படின்ற அளவுக்கு மாறி மாறி முத்துக்குமரனே வந்து டார்கெட் பண்ணாங்க. பட் முத்துக்குமரன் தன்னுடைய ஸ்டாண்டில் ரொம்ப தெளிவாக இருந்தார். லைக் ஏற்கனவே இது வீட்டில் நடந்த ஒரு விஷயம்தான், நீங்கள் அதை பண்ணலையா, 2 வாரத்துக்கு முன்னாடி தானே பண்ணீங்க, இப்போ எதுக்கு திடீர்னு நல்ல வேஷம் போடுறீங்க? தீபக் மட்டும் கிடையாது, எல்லாருமே இந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே விழுந்தால் மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் கேம் ஆட முடியும். காரணம், இப்போ முத்துக்குமரன் வந்து வந்திருக்கிறது யாரோ ஒருத்தர் கப்பு ஜெயிக்கணுன்றதுக்காக இல்லை, நான் கப்பு ஜெயிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன்றதை ஓப்பனாகவே அட்மிட் பண்ணிக்கிறான். பட் நான் ஜெயிக்கணும்னா மற்றவங்களாம் நாமினேஷனுக்கு போகணும், அவங்களுக்கு 4 ஓட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. கடைசியில் ட்விஸ்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, முத்துக்குமரன் அண்ட் soundarya வை தவிர மற்ற எல்லாருமே நாமினேட்டுன்னு 8 பேரையும் நாமினேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பியூட்டி என்னென்னா, முத்துக்குமரன் தான் ரொம்ப வருத்தப்பட்டா அப்படி, ஐயோ soundarya வுக்கு நம்ம போட்ட ஒரு ஓட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு, ப்ளஸ் தீபக் அவர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக விழுந்த 2 ஓட்டும் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்றத புலம்பின்னு இருந்தார். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, வீடு ரொம்ப கன்னிங்காக மாற ஆரம்பிச்சிருச்சு. அவன் அவன் தன்னுடைய கேமுக்காக, தன்னுடைய வாக்குகளுக்காக, வெற்றிக்காக பயங்கரமாக டாக்டிக்கலாக உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது புரியுது. ஏன்னா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. 50 நாள் ஆயும் 70 நாள் ஆயும் 80 நாள் ஆயும் இன்னுமே நல்லாவே நடிச்சுன்னு இருக்காங்க அப்படின்றத கிளியராக அசஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் காரணம் சொன்ன விதம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும், பிக் பாஸே வந்து காரணமெல்லாம் சூப்பராக இருக்குன்ட்டு 8 சீசன் வரலாற்றில் முதல் முறையாக பிக் பாஸே வந்து காரணத்துக்காக பாராட்டி இருக்கிறாரு அப்படின்றது இதுதான் ஃபஸ்ட் டைமு. எந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப டாக்டிக்கலாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். 70 நாளாக அமைதியாக இருந்தவங்க திடீர்னுட்டு இந்த ஒரே நாளில் வந்து எப்படி இவ்வளோ டாக்டிக்கலாக மாறினாங்க அப்படின்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிளேயரை தவிர மற்ற எல்லாருமே காரணத்தை முன் வச்சபோது சூப்பராக வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக இந்த இடத்துல முத்துக்குமரனுடைய காரணத்தையும் நம்ம பாராட்டணும். soundarya வுக்கு நாமினேட் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம், பேரண்ட்ஸ் வந்தபோது நீ இப்படியாம்மா, நீ இப்படி பண்ணுற, இப்படியெல்லாம் நீ வீட்லேயே பண்ணது இல்லையே அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஸோ வீட்டில் எப்படி soundarya இருப்பாங்களோ இங்கே அப்படி இல்லை, அவங்க இத்தனை நாளாக நடிச்சுன்னு தான் இருக்காங்க அப்படின்ற கருத்தை நம்ம திரும்ப திரும்ப வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட முத்துக்குமரனோட கருத்தும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது தன் கேமராவில் வரணுன்றதுக்காக சில பெர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்கே போய் பிரச்சனையில் இன்வால்வ் ஆகி பதில் சொல்கிறது கிடையாது. தனியாக தான் தெரியணும் அப்படின்றதுக்காக பிரச்சனைலாம் நடந்து ஓஞ்சி முடிகிற நேரத்தில் வந்து அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டு கேமராவில் வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது உண்மை தான். பிரச்சனை சீரியஸாக நடக்கும்போது எப்போவுமே soundarya வந்ததில்லை. பிரச்சனை முடிஞ்சு அது ஓகே செட்டில் ஆக போகுது அப்படின்ற நேரத்தில் வந்து அவங்க பயங்கரமாக கத்தி கலாட்டா பண்ணி பிரச்சனை பண்ணி அந்த பிரச்சனையை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கு soundarya என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு தான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. மொத்தத்தில் சௌந்தர்யாவோட பெர்ஃபார்மன்ஸே தவறான திசையில் நோக்கி போகுது அப்படின்ற அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சிருந்தார் முத்துக்குமரன். அதே மாதிரி ராணவுக்காக அவர் வச்ச பாயிண்ட்டும் சூப்பராக இருந்தது. ஏன்னா ராணவே செல்ஃபாக அட்மிட் பண்ணியிருக்காரு, நான் வந்து கேமராக்காக நிறைய விஷயம் பண்ணுறேன், இது என்னுடைய நேச்சர் கிடையாது, கேமராவில் தெரியணும், மக்கள் மனசில் ரெஜிஸ்டர் ஆகணுன்றதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே நாங்கள் எப்படியோ அதே மாதிரி இருக்கிறோம், எங்களை ப்ரெசென்ட் பண்ணி மக்கள்கிட்டேருந்து ஓட்டு வாங்குறோம். பட் ராணுவை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி கிடையாது, நான் வந்து ஒரு ஃபேக்கான ஒரு ஆளாக தான் எஸ்டாப்ளிஷ் ஆகிறேன்றதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது பிக் பாஸோட கேமுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவும் ரொம்ப ஒரு லாஜிக்கான பாயிண்ட்டு தான் இருந்துச்சு. பட் என்னுடைய கேள்வி என்னென்னா, வீட்டில் இருக்கிற எல்லாருமே இது நாள் வரைக்கும் தான் ஃபேக்காக இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கவுண்டம்பாளையம் இன்டர்வியூவில் ranjith அவர்கள் கத்திட்டாரு, அதுதான் அவரோட ஒரிஜினல் நேச்சரு, அமைதியாக இருக்கிறது அவர் நேச்சர் இல்லைன்ட்டு 70 நாளாக வச்சு செஞ்சோம். பட் சொந்த அப்பா அம்மாவே வந்துட்டு நீ வீட்டில் அப்படி இல்லையம்மா, இங்கே வந்து ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டது தனக்கு நேச்சருக்கு எதிராக ஒரு வேலையை வந்து soundarya இவ்வளோ நாள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பிஆர் ஒர்க்ஸ் மூலமாக மறைஞ்சிருச்சு. soundarya ஒருத்தவங்க மட்டும்தான் அப்படியா, இன்னும் எத்தனை பேர் தன்னுடைய சொந்த நேச்சரை மறைச்சி இந்த மாதிரி நடிச்சுருக்காங்க அப்படின்றது இன்னும் தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதிதாக விஜய் விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பிரச்சனையை கொளுத்தி போட்டிருக்காங்க soundarya. அவங்க நாமினேட் பண்ணும்போதே jacqueline தான் நாமினேட் பண்ணாங்க. அதாவது எல்லாருக்குமே தெரியும் சௌந்தர்யாவும் ஜாக்லினும் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்தபோது கூட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான் நிறைய வந்து பேசியிருந்தாங்க. பட் சமீப நாட்களாக அந்த கோவா கேங் என்னைக்கு ரோஸ்ட் ஆச்சோ அன்னிலேருந்து அந்த கோவா கேங் வந்து பயங்கரமாக பிரிஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் கோவா கேங் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆகி கொண்டிருக்கிறாங்க, ஜெஃப்ரியும் ஆகிட்டாங்க. ஸோ இப்போது soundarya வந்து ஜாக்லினை வந்து நாமினேட் பண்ணிட்டு அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பீங்க, திடீர்னுட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸை கழட்டி விட்டுட்டு அப்படியே எதிர்முகாமில் சேர்ந்து நம்மளை மட்டம் தட்டுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருந்தார். ஸோ இது விஜய் விஷாலை தாக்கி வச்சாரா என்ன அப்படின்றது தெரியல. பட் ஜாக்லினுக்கும் விஜய் விஷாலுக்கும் லேசான உரசல்கள் போயின்னு இருக்குது. இப்போ லைவில் வந்து அவங்க ரெண்டு பேரும் அப்பப்போ ஒரு சண்டை போடுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வருது. மொத்தத்தில் இந்த பணப்பெட்டியை வச்சதுக்கப்புறம் இன்னும் அது எப்படி மாறும் அப்படின்றது தான் நம்ம எல்லாமே ஆர்வமாக எதிர்பார்த்துன்னு இருக்கோம். ஸோ பணப்பெட்டியை வைக்கும்போது யார் முதல்ல வெளில எடுத்துன்னு போவாங்க அப்படின்றது கேள்விக்குறியாகவே இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி அந்த இடத்துல இருந்திருந்தால் ரொம்ப பெட்டராக இருந்திருக்கும். அவங்கள ஏன் தேவையில்லாமல் எலிமினேட் பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம கொஷினாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு serial actor, well establish actor ஆக்டர்ஸாக இருக்கிறாங்க, மாடலிங்கில் இருக்கிறாங்க.
பட் ஜெஃப்ரி நம்மளை மாதிரி ஒரு காமன் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் அவங்களே சொன்ன மாதிரி 14 டேஸ் தான் நான் இங்கே இருப்பேன், ஃபஸ்ட்டு வாரம் நாமினேஷன் இருக்காது, அடுத்த வாரம் நான் போயிடுவேன், ஸோ 14 டேஸ் தான் கணக்கு போட்டால் மற்றெல்லாம் எனக்கு போனஸ் தான் அப்படின்னு சொன்ன அதே ஜெஃப்ரி ஒருவேளை அந்த பணப்பெட்டி எடுத்துன்னு போகிற மாதிரி இருந்தால் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மாவுடைய வறுமையை போக்குறதுக்கு அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. அது ஜெஃப்ரிக்கு உண்மையிலே யூஸாக இருந்திருக்கும். வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு ஒரு மாடலிங்கில் இருக்கிறவங்களுக்கு தேவைன்றதை விட ஜெஃப்ரிக்கு அது தேவை யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. ஜெஃப்ரியை தவிர்த்து வேறு யார் எடுத்துன்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த பணப்பெட்டி டாஸ்கில் அந்த பணப்பெட்டியை தூக்கிறதுக்கு யாருக்கு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு அந்த பண பரிசு தொகை உயரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.